டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு எல்லா டீச்சர்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டீச்சர்ஸ் மட்டும் படிக்கவா வேண்டாமா, கால்பர் வருமா வராதா, அதே மாதிரி நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷனை திங்க் பண்ணி ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வந்து வேலைக்கு போகலாம், அதே மாதிரி ஜாப்பை குவைட் பண்ணிட்டு வந்து படிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நிறையா கன்ஃபியூஷனில் வந்து இருந்துட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. அதே மாதிரி தமிழ் மீடியத்தில் படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PG-TRB examination அறிவிப்பு வரப்போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உறுதி. ஆனால் டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமுக்கு வந்து இருக்குது. நம்ம டிஆர்பி என்கொயரி நம்பரை கால் பண்ணி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து என்ன எக்ஸாம் இருக்கோ அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் டெட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இல்லைனா நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால்பராக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா PG-TRB examination வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆக வாய்ப்பு இருக்குது. இது வந்து டெட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி PG-TRB preparation பண்ணக்கூடிய கேண்டிடேட், இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல். ஓகேவா? இதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் எங்கிட்ட வந்து MSc BEd qualification, MA BEd qualification இருக்குது, நான் இப்போ எம்எட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து டெட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணவா PG-TRB exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணவா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்டீங்க. உங்ககிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா தயவு செய்து நீங்கள் PG-TRB exam வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா PG-TRB exam வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு எக்ஸாம் தான். அந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து உங்களுக்கு போஸ்டிங் தான், மார்க் மட்டும் அதிகமாக எடுக்கணும். ஆனால் நீங்கள் டெட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணினீங்க அப்படின்னா பேப்பர் 1 நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா செகண்டரி கிரேட் டீச்சர் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதணும். அதே மாதிரி பேப்பர் 2 நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிடி அசிஸ்டன்ட் UG-TRB exam வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும், நியமன தேர்வு வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டிய எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PG-TRB exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். சார் என்கிட்ட UG BEd மட்டும்தான் இருக்குது, BSc BEd, BA BEd, BM BEd மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது பேப்பர் 2வோ இல்லைனா பேப்பர் 1ஓ ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, சார் நான் வந்து என்னோடய ஃபேமிலி பேக்ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புவராக இருக்குது. ஸோ நான் வந்து இப்போ ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வந்து வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், அதை குவைட் பண்ணிவிட்டு நான் வந்து படிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேட்டிருந்தீங்க. ஒரே ஒரு விஷயந்தான், உங்களால் வேலை பார்த்துக்கிட்டே படிக்க முடியும் அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலியை நீங்கள் தான் வந்து பார்க்கணும் அப்படின்னா தயவு செய்து வேலையை பார்த்துட்டே வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய கேண்டிடேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாப்பு பார்த்துட்டே வந்து பாஸ் பண்ணி ஜாப்ல இருக்காங்க. அதுக்கு நிறையா உதாரணங்கள் வந்து நம்ம சொல்ல முடியும். ஓகேவா? வெற்றியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் காரணங்கள் வந்து கிடையாது. அதன் அடிப்படையில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் வந்து எவ்வளோ கிரிட்டிக்கல் வேணால் இருக்கட்டும், நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, அதுவும் ஓகே தான். பட் டெய்லி ஒரு 1 hour 2 hour 3 hour உங்களோட மேஜரில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். இதையுமே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அதே மாதிரி சார் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி படிக்கணும், என்ன மாதிரி படிக்கணும், 10ஆம் வகுப்பு புத்தகத்தை மட்டும் படிக்க சொல்லுதாங்களே, இதை மட்டும் படித்தா பாஸ் பண்ணிடலாமா, நம்ம 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் வந்து படிக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்டிருந்தீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 10th புக்கை மட்டும் படிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கிளைம் பண்ணுறாங்க. ஆனால் 6 to 12 வரைக்கும் நீங்கள் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி டிகிரி லெவல்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லது. ஏன்னா சொல்கிறவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, 10ஆம் புக்கை மட்டும் படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் 10ஆம் புக்கில் இருந்து மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஒரு 10 கொஸ்டினோ 5 கொஸ்டினோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 to 12 வரைக்கும் உள்ள புக்கு, அதே மாதிரி டிகிரி லெவல்ல இருந்து கேட்டாங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம டிஆர்பி போர்டுக்கிட்ட போயிட்டு நீங்கள் ஏன் இப்படி கொஸ்டின் கேட்டீங்க அப்படின்னு நம்ம வந்து கொஸ்டின் வந்து ரைஸ் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம எழுத போகிற எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜி லெவல். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நம்ம அகாடமியில் படிக்கக்கூடிய கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 to 12 வரைக்கும் உள்ள தமிழ் தகுதி தேர்வு, அதே மாதிரி டிகிரி லெவலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கைடன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ டெஸ்ட்டுமே வந்து கான்டெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற அகாடமி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 10th புக்கை மட்டும் நம்ம வந்து கான்டெக்ட் பண்ணல, எல்லா புக்குமே சேர்த்து நம்ம வந்து கான்டெக்ட் பண்ணுறோம். ஏன்னா நம்ம பசிக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ பசி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடுவோம். இது வந்து பசி. ஆனால் நம்ம எழுத போகிறது வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம், போட்டி தேர்வு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டி போட்டு படிக்கணும். நல்லா படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஸோ இது புரியும்னு நினைக்கிறேன். நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் அந்த அகாடமி இப்படி சொல்கிறாங்க, இந்த அகாடமி இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும்தான் வந்து இப்படி படிக்க சொல்கிறீங்க, எங்களுக்கு வந்து டைம் வேஸ்ட் ஆகாதா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கொஸ்டின் வந்து ரைஸ் பண்ணுறீங்க. படிக்கிறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே தப்பு கிடையாது. நம்ம நல்லா படித்தோம், அது அளவுக்கு அதிகமாக படித்தோம் அப்படின்னா அது நமக்கு தான் நல்லது. ஸோ அதன் அடிப்படையில் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. நம்ம அகாடமி ஸ்டூடெண்ட் அதுதான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி தெரியாது. ஸோ நீங்கள் நல்லா படிச்சிட்டீங்க, அளவுக்கு அதிகமாக படிக்கீங்க அப்படின்னா பெட்டர் சாய்ஸாக இருக்கும். ஸோ மார்க் வந்து அதிகமாக வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஸோ தமிழ் தகுதி தேர்வில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா சார் PGTRB எக்ஸாமில் வந்து physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த 8 மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் மெட்டீரியல் வந்து கிடைக்குமா கிடைக்காதா, தமிழ் மீடியத்தில் படித்தா பாஸ் பண்ணலாமா பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து டே டு டே லைஃப்பில் டெய்லியுமே வந்து நம்மக்கிட்ட வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்காகவும் ஒரு வீடியோ வந்து பார்த்துடலாம். இப்போ PGTRB exam previous question paper எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மேஜருக்கு வந்து எல்லா கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் மட்டும்தான் இருக்கும். சைக்காலஜி, கரண்ட் அஃபேர், ஜிகே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா போத் லாங்குவேஜ் புள்ளிங்கல் மெத்தடில் இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். English மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கொஸ்டினுமே வந்து English இல் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மேஜர் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் அண்ட் English ரெண்டு மீடியத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். அப்போ நமக்கே தோணணும், PGTRB எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து கொஸ்டின் இருக்குது, அப்போ தமிழ் மெட்டீரியல் வந்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவைலபிளாக தான் வந்து இருக்குது. ஆனால் நம்ம சரௌண்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே வந்து அவைலபிளாக கிடையாது. அதே மாதிரி நம்மளுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேடுறது வந்து கிடையாது. நம்ம பிஜி படிக்கும் போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில காலேஜில் வந்து பிஜி நோட்ஸ் வந்து செராக்ஸ் போட்டால் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு சில காலேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்களா வந்து ஓனாக படிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ பிஜிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேடாமல் காலேஜ் லெக்சர்கிட்ட இருந்தால் வந்து நம்ம வந்து காப்பி போட்டு செராக்ஸ் போட்டிருப்போம். இல்லைனா சீனியர் பசங்கள்ட்ட இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து செராக்ஸ் போட்டிருப்போம். அப்படி இருக்கும்போது காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க வேண்டியது நிறையா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Mathematics ஒரு 10 யூனிட் இருக்குது. இந்த 10 யூனிட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செட் பண்ண முடியும். முடியாதது எதுவுமே கிடையாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேத்தமேட்டிக்ஸில் யூனிட் 1 வந்து பார்த்தீங்கன்னா இயற்கணிதம், அல்ஜிப்ரா. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் பேட்டர்ன்ஸ் எல்லாமே வந்து நம்ம செட் பண்ண முடியும். மெட்டீரியலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் கவர் பண்ண முடியும். அதே மாதிரி யூனிட் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரியல் அனலைசிஸ், ஸோ மெய்யெண்கள் பகுயியல். ஸோ இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ப்ளஸ் மெட்டீரியல் வந்து நம்மளால் ரெடி பண்ண முடியும். அதே மாதிரி யூனிட் 3 பூரியர் தொடர் மற்றும் தொகைகள், Fourier series and Fourier integrals, இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் வந்து நம்மளால் கவர் பண்ண முடியும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 4 வந்து பார்த்தீங்கன்னா வகையீட்டு வடிவ கணிதம், ஸோ டிஃபரன்சியல் ஜாமெண்ட்ரி, இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து நம்மளால் கவர் பண்ண முடியும். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 5 வந்து செயல் ஆய்வியல், ஆப்ரேஷனல் ரிசர்ச். அதே மாதிரி யூனிட் 6 வந்து பார்த்தீங்கன்னா சார்புடை பகுவியல், ஃபங்க்ஷனல் அனலைசிஸ். யூனிட் 7 வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் அனலைசிஸ், காலப்பெண் மாறிகளின் பகுவியல். யூனிட் 8 வந்து பார்த்தீங்கன்னா வகைக்கெழு சமன்பாடுகள், டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன். யூனிட் 9 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக்ஸ் 1, அதே மாதிரி புள்ளியியல் 1, புள்ளியியல் 2 யூனிட் 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா புள்ளியியல் 1, யூனிட் 10 வந்து பார்த்தீங்கன்னா புள்ளியியல் 2, ஸ்டாட்டிக்ஸ் 1, ஸ்டாட்டிக்ஸ் 2. இந்த மாதிரி 10 யூனிட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேஜரை வந்து கவர் பண்ண முடியும். அதுக்கான டெஸ்டிங் கொஸ்டின் பேட்டர்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ரெடி பண்ண முடியும். பட் நம்ம என்ன பண்ணணும்? தேடணும். தேடுனா மட்டும்தான் வந்து கிடைக்கும். அதே மாதிரி English இல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் இருக்குது அப்படின்னா நெட்டில் போட்டோம் அப்படின்னா நிறைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். ஃபாரின் பிடிஎஃப், நம்ம இந்தியா பிடிஎஃப், தமிழ்நாட்டில் உள்ள ஆதர்ஸ் பிடிஎஃப், வேறு கண்ட்ரியில் உள்ள ஆதர்ஸ் பிடிஎஃப், இந்த மாதிரி நிறையா என்ன வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். இது ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆதரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி சம்மை வந்து சால்வ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதையுமே வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மேஜர் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 8 மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ளூடிங் Mathematics இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம அகாடமியில் வந்து தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்கு. நீங்கள் என்ன மேஜரோ அந்த மேஜர்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து அப்ளை ஆகும். நீங்கள் Commerce மேஜர் அப்படின்னா +1 +2 ஸ்கூல் புக் மட்டும் டெஸ்ட் அப்டேட் ஆகும். எக்கனாமிக் மேஜர் அப்படின்னா உங்களுக்கு 6 to 12 வரைக்குள்ள எக்கனாமிக் மேஜர் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் அப்டேட் ஆகும். நீங்கள் சுவாலஜி, பாட்னி அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள சுவாலஜி லெசன்ஸ், பாட்னி லெசன்ஸ் வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். சார் என் ஃப்ரெண்டு வந்து English மீடியம் படிக்காங்க, என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா English மீடியம் படிக்காங்க, அதனால வந்து நான் வந்து English மீடியம் சூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாது. எனக்கு தெரியும். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வந்து நல்லா தெரியும். English இல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அரையும் குறையுமா தான் தெரியும். ஒரு மீனிங்ஃபுல்லான வேர்டை வந்து என்னால் ஆன்சர் பண்ண முடியாது. அப்போ நான் தமிழை வந்து சூஸ் பண்ணிக்கிடுவேன். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் நமக்கு தமிழ் நல்லா வருமா English நல்லா வருமான்னு தெரியும். ஏன்னா கொஸ்டின் பேப்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போத் லாங்குவேஜ்லையுமே வந்து கொஸ்டின் இருக்கும். English லேயும் கொஸ்டின் இருக்கும், ப்ளஸ் தமிழ்லையுமே வந்து கொஸ்டின் இருக்கும். அப்போ நமக்கு தமிழில் ஒரு வேர்டு தெரில அப்படின்னா English இல் பார்த்துக்கலாம், English இல் ஒரு வார்த்தை தெரியல அப்படின்னா தமிழில் பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷன். அதனால படிக்கும் போதே தெளிவாக படிங்க. கால்பர் வந்து கூடிய விரைவில் எப்போனாலும் வந்து அறிவிப்பு வரலாம். வேக்கன்சியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வேக்கன்சியாக வந்துருக்கு. நீங்கள் படிக்கிங்க, நல்லா எஃபோர்ட் போடுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து நெக்ஸ்ட் இயரில் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக போக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு படித்தா மட்டும்தான் வந்து முடியும். ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB எல்லா மேஜருக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து அப்டேட்டாக இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்துக் கொள்ளலாம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய school teachers and private school teachers, then பார்த்தீங்க அப்படின்னா பிஎட் ஸ்டூடெண்ட், எம்எட் ஸ்டூடெண்ட் அவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.